அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லைக் போட்டிங்களா? மிக்க நன்றி. அதான் ஆளுங்க வரட்டும் வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கேன். பொறுமையாக பார்ப்போம். ம் நோட்டிஃபிகேஷனு ரொம்ப லேட்டாக ரெண்டு நிமிஷம் தான் கழிச்சு தான் போகுது நோட்டிஃபிகேஷன். ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே தான் போகுது. அதுக்கப்புறம் தான் நோட்டிஃபிகேஷனே போகுது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தைனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ ஹலக்கும் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பிதா வ குல்ல பிதஅத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவரை நேர்வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி மற்றவர்களிடம் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான்.
நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சி கொள்ளுங்கள், நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களை பாவம் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துல்லா. ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
முட்டை கொதிக்க போட்டுருக்கான். பாத்துங்க, சாப்பாடு வச்சுருக்கான். அதுக்கு முட்டை முட்டை சாப்பிடணும். முட்டை.
அழகான ஒரு உரையை ஆரம்பிக்கும் பொழுது அந்த உரையிலேயே அந்த வாசகங்கள்லேயே வசனமும் எல்லாத்தையுமே மனிதனுக்கு தேவையான அனைத்து விஷயமே உரை ஆரம்பிக்கும் போதே சொல்லிவிடுகிறான் அல்லாஹ். அதை தெளிவாக நீங்கள் உரையை ஆரம்பிக்கிறது, குத்துபா ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிறீங்க. அது அவ்வளோதான். அதோட அது ஒரு சடங்காக நீங்கள் பார்த்துக்கிறீங்க. அவர் எப்போதுமே ஓதுறாருன்னு. அதில் எவ்வளோ ஆக சிறந்த கருத்துக்கள் இருக்கிறது, அதை நீங்கள் உட்கொ உள்வாங்கினால்தான் உங்களுக்கு புரிய வரும். மாற்றத்துக்கான தொடக்கமே அங்கே தான் இருக்கிறது. அதை நீங்கள் அப்படியே கேட்டு அதை வியந்து பார்த்திருக்க வேண்டும். நாம் அதை ஒரு குத்துபா என்ற ஒரு வாசகத்தில் அடக்கி அதை எப்பொழுதுமே அவர் செய்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அவ்வாறு இல்லை, நமக்கு அவர் எத்தி வைக்கிறார், சிந்திக்க தூண்டுகிறார், சிந்தனை செய்ய விலகிறார். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து குரானில் இருக்கிற விஷயங்களை விளக்கங்களாக கொடுத்துருக்காங்க. ஏன் அது அப்படிங்கிறது அந்த விளக்கங்களை தான் உங்களுக்கு நான் இங்கே படிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த விளக்கங்களை தொகுத்து கொடுத்தவர் பி ஜெயினுலாபுதீன். அவர் ப்ளே ஸ்டோரில் அதற்கான ஆப்பை கொடுத்துருக்காரு. அதில் நீங்கள் அந்த குரான் குரானு தான் அது. அந்த குரானுக்கு தேவையான முகப்புரை, வரலாறுகள், அத்தியாயம், சான்றுகள், கலை சொற்கள், விளக்கங்கள், பொருளட்டவணை, தேடுதல் அப்படின்னு பல தலைப்புகள் கொடுத்து அதில் இலகுவாக அறிய குரானை தெல்ல தெளிவாகவும் லேசாகவும் அறிய வழிவகை செய்திருக்கிறார். அதை நீங்கள் டவுன்லோடு பதிவிறக்கம் செய்து கொண்டு நீங்கள் பயன்பெற வேண்டும் என்பதே எனது ஆசை. மாட்டு வண்டி சார்பாக நான் ஆசைப்படுகிறேன். நீங்கள் அனைவரும் அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். சரியா?
இதுவரைக்கும் நாம் இப்பொழுது விளக்கங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். விளக்கங்கள் பல அதிகமாக இருக்கிறது. இதுவே ஒரு வருடம் போகும் என்று நினைக்கிறேன். நம்ம சிறிது சிறிதாக தான் பார்க்க போகிறோம். அதிகமாக நான் படித்து காட்டினால் உங்களுக்கு சோர்வடைகிறது என்று என் மனைவியார் கூறினார். ஆகையால் சிறிது சிறிதாகத்தான். முதலில் நான் குத்துபாவுடைய விஷயங்களிலே அதிகமான விளக்கங்கள் இருக்கிறது. பிறகு ஆயத்துல் குர்சியும் மாம ரசூலும் நாம் ஓதும்போது அதுக்குள்ளே அதிகமான விளக்கங்கள் இருக்கிறது. அதன் நடுவே சிறு ஒரு பகுதியைத்தான் நான் உங்களுக்கு விளக்கப் போகிறேன், அவ்வளோதான். மீதி அனைத்தும் எப்போதும் வழக்கம் போல தான் இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அவ்வளோதான். பொருள் செய்ய முடியாத எழுத்துக்கள் குரானில் இருக்கிறது. ஓர் எழுத்துக்கள் அலிஃப் லாம் மீம் அப்படிங்கிற எழுத்துலாம் வரும், சாத் அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். அதெல்லாம் வந்து பொருள் செய்ய முடியாது. அந்த அதோட விளக்கம் தான் இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப பெருசாகவும் இருக்கும், அது பார்த்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ். பொருள் செய்ய முடியாத எழுத்துக்கள் திருக்குரானில் சில அத்தியாயங்களில் துவக்கத்தில் தனித்தனி எழுத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. தனித்தனி எழுத்துக்களுக்கு எந்த மொழியிலும் பொருள் செய்ய முடியாது என்பதை நாம் அறியலாம் அறிவோம். உதாரணமாக சன் என கூறினால் இதற்கு பொருள் கூற முடியும். சன் என தனித்தனியாக கூறினால் மூன்று எழுத்துக்களை கூறியுள்ளோம் என்பதை தவிர இதற்கு எந்த அர்த்தமும் இருக்காது. இது போலவே அரபு மொழியில் அலம் என்று கூறினால் இதற்கு பொருள் கூற முடியும். அலிஃப் லாம் மீம் லாம் மீம் என அச்சொல்லின் எழுத்துக்களை தனித்தனியாக கூறினால் அரபு மொழியில் உள்ள மூன்று எழுத்துக்களை கூறினோம் என்பதை தவிர வேறு எந்த அர்த்தமும் இதற்கு இருக்காது. திருக்குரானில் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாய அத்தியாயங்கள் இருபத்தொன்பது அத்தியாயங்கள் இதுபோல் சில எழுத்துக்களை கொண்டு தூங்குகின்றன. பொருள் கூற முடியாத எழுத்துக்களை கொண்டு இந்த இருபத்தொன்பது அத்தியாயங்களும் ஏன் துவங்க வேண்டும் என்ற சந்தேகம் பலருக்கு ஏற்படலாம். அன்றைய அரபு பண்டிதர்களிடம் ஒரு வழக்கம் இருந்தது.
உயர் உயர் உயர்தரமான இலக்கியங்களை படைக்கும்போது துவக்கத்தில் ஓரிரு எழுத்துக்களை பயன்படுத்தி வந்தனர். எனவே அனைத்து அரபு இலக்கியங்களையும் மிஞ்சி நிற்கின்ற திருக்குரான் தன்னை போல் எவராலும் உருவாக்க முடியாது என்ற அறைகூவல் விடும் திருக்குரான் அதே வழிமுறையை கையாண்டு அறைகூவல் விடுத்து விடுத்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சில விஷயத்திற்கு கூட விளக்கம் கேட்ட நபிகள் விளக்கம் கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள் இது குறித்து எந்த கேள்வியும் எழுப்பியதில்லை. இது பற்றி கேள்வி எழுப்பியதாக ஒரு சான்றும் இல்லை. அன்றைக்கு இது சாதாரணமான நடைமுறையாக இருந்ததை இதிலிருந்து அறியலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எதிரிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்துக்கும் களங்கம் ஏற்படுத்த எத்தனையோ கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டனர். திருக்குரானில் கையாளப்பட்ட இது போன்ற சொற் சொற்பிரயோகம் அன்றைக்கு சாதாரணமாகவும் அன்றைய மக்களால் ஏற் ஏற்கப்பட்டதாகவும் இல்லாதிருந்தால் இதை கடுமையாக விமர்சனம் செய்திருப்பார்கள். முஹம்மதை பார்த்தீர்களா, அர்த்தமே இல்லாமல் உளறிவிட்டு இறைவேதம் என்கிறார் என கூறியிருப்பார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக பல்வேறு விமர்சனங்கள் செய்த எதிரிகள் இது குறித்து எந்த விமர்சனமும் செய்யவில்லை. ஒரே ஒருவர் விமர்சித்ததாக கூட எந்த சான்றும் இல்லை. அவர்கள் விமர்சனம் செய்யாமல் இருந்த இருந்ததிலிருந்தும் இது போன்ற சொல்வழக்கு அன்றைய மக்களிடம் இருந்துள்ளதை அறியலாம். எனவேதான் மேலே குறிப்பிட்ட அத்தியாயங்களில் துவக்கத்தில் இடம்பெறும் எழுத்துக்களை தமிழிலும் அப்படியே குறிப்பிட்டுள்ளோம். அன்றைக்கு இது அரபுகளிடம் சர்வசாதாரணமாக இருந்த ஒரு வழக்கம் என்று இதை புரிந்து கொள்வதே போனு போதுமானதாக இருக்கிறது. அவ்வளோதான். சரியான விளக்கம் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இதில் இன்னும் மேலதிகமாக நான் என்ன சொல்வது, அவ்வளோதான். இன்ஷா அல்லாஹ் தினந்தோறும் நாம் இறைவனின் பாதை போட்டு கொண்டிருக்கிறோம். என்னப்பா நீ இங்கேயே இருக்கிறது எடுத்து வந்து அப்படி படிக்கிற, நீ என்னப்பா சொல்கிற அப்படிங்கிற மாரி நிறைய பேர் என்னெல்லாம். அனைவரும் நாம் ஒருவர் கண்டுபிடித்ததை தான் நாம் இங்கே பேசி கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சுயமாக நாம் எதையும் இங்கே செய்யவில்லை, அப்படி செய்யவும் முடியாது என்பதுதான் உண்மை. நம் கால சூழ்நிலைகள், நம்மளுடைய இடம், அந்த செய்திகளை வைத்து தான் நாம் பல விடயங்களை செய்து கொண்டிருக்கிறோம். வேற ஒன்றும் நாம் புதிதாக செய்து விடவில்லை. சரியா? ஆகையால் ஏற்கனவே இருப்பதை தான் நாம் படித்து அதில் தெளிவு பெற்று நல்லவர்களாக வாழ வேண்டும். அதை விடுத்து நான் புதிதாக ஒன்றை உருவாக்கப் போகிறேன் என்று கிளம்பினால் நாம் ஏழாம் அறிவை துவங்க ஆரம்பித்து விட்டோம். அதனால் ஏற்படும் விளைவுகள் படுபாதகமாக இருக்கின்றது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எவர்களாலும் அறிய முடியாது. அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வகாலு சமிஅனா வஅத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வ தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் அதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களுக்கிடையே எவர் எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவர் சக்தி உட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் தவறு செய்து மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாததை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக, நீயே எங்கள் அதிபதி என கூறுகின்றனர்.
ஸதகல்லாஹுல் அலீம். அவ்வளோதான். இன்ஷா அல்லாஹ் நான் சிறுக சிறுக அல்லாஹ்வின் அருளால் முயற்சி செய்து பயான் செய்ய வேண்டும், மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்பது என்னுடைய இலக்காக இருந்தது, ஈமானாக இருந்தது. உறுதியாகவும் அதில் நிலைத்திருந்தேன். படிப்படியாக நான் படிக்க ஆரம்பித்தேன். இப்பொழுது நான் பேச ஆரம்பித்திருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் பட்டமே பெறாமல், மதரசாவுக்கே போகாமல், பள்ளிக்கு போகாமல், தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொண்டு இறைவன் அருளால் நான் அவனுடைய வழியில் உங்களுக்கு இப்பொழுது சிறு ஒரு ஒரு மண், ஒரு சிறு மண், ஒரு சிறு துகள் எத்தி வைத்து கொண்டிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவில் ஆக சிறந்த கருத்துக்களையும் நானும் உங்களுடன் சேர்ந்து நானும் கற்று உங்களுக்கும் எத்தி வைத்து அதிகப்படியான நன்மைகளை அள்ளிக்கொண்டு நான் சொர்க்கம் நுழைய அந்த வல்லரகமான அருள் புரிய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதே போல் நீங்களும் செய்து வரலாம், செய்யலாம். நீங்கள் எவ்வளவு இறைவன்பால் இறைவனை நோக்கி செல்கிறீர்களோ அவன் அதற்கான பதிலை கொடுக்கிறான், அதற்கான தீர்வை கொடுக்கிறான், அதற்கான பலனையும் கொடுக்கிறான், அதற்கான வெற்றியும் கொடுக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அவன் உங்களிடம் ஒன்றுதான் கேட்கிறான், அவனை போற்றி புகழ்வதை. ஆகையால் தான் உன்னை பூமியில் இறக்கிவிட்டிருக்கிறான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவனை மறந்து நீங்கள் வாழ்வது உங்களுக்கு நீங்களே செய்து கொள்ளும் துரோகம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எண்ணற்ற மனிதர்கள் இங்கே மறந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மூர்க்கத்தனமாக மனிதனை மனிதனை அடித்து கொண்டு இறந்து கொண்டிருக்கிறான். எல்லா அல்ல அனைத்தையும் இறைவன் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கிறான், பொறுமையாக இருக்கிறான். அந்த மகசர் மைதானத்தில் அவன் படும் கோபத்தை யாராலும் ஜீரணிக்க முடியாது. அந்த அளவு பெரும் கோபமாக இருப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆகையால் நரகத்துக்குரியவர்கள் என்றும் நரகத்துக்குரியவர்களாக இருப்பார்கள் என்று நாம் எண்ணிவிடக்கூடாது. யார் எப்போ வேணாலும் மாறலாம், யார் எப்போ வேணாலும் மாறாகவும் போகலாம். அதன் அவனிடத்தில் இருக்கும் மரம மறைமுகமான உண்மை, அதை நாம் தோண்டுவது நமக்கு சிறந்தது அல்ல. ஆகையால் நீங்கள் திருந்தி நன்மையை ஏவி தீமையை தடுங்கள். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் வழியே சென்று உதவிகளை செய்து கொள்ளுங்கள், செய்யுங்கள். உங்களுடைய பொருளாதாரத்தை இறைவன் மென்மேலுமாக பெருக்கி உங்களிடம் தருவான். நாம் அனைவரும் ஒன்றுக்காக தான் பாடுபட்டு கொண்டு இருக்கிறோம்.
சொர்க்கம் நுழைவதற்காகத்தான். நீங்கள் அறிந்தோ அறியாமலோ அதற்காக தான் நாம் இங்கே இறக்கப்பட்டோம், அதற்காக தான் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறோம். பணம் கொடு பணம் இருப்பதும் சோதனை தான், பணம் இல்லாமல் இருப்பதும் சோதனை தான். ஆகையால் அந்த சோதனையில் வெற்றி பெற்று அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க எம்டி அப்துல் ஆரிஃப் அவர்களே வாங்க, முகிலன் வாங்க, நல்லா இருக்கீங்களா? அசியா பேகம் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அந்த ஏக இறைவனின் சமாதானமும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த அழகிய உரையை முடித்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.